Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரை வடை தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீரை வடை செய்கிறதுக்கு பாருங்கள், இந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்த பருப்பு, ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு தண்ணி விட்டு க்ளீன் பண்ணி நான் ஒன் ஹவர் கிட்ட ஊற வச்சுருக்கிறேன். நம்ம தண்ணி இருத்துட்டு நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி சாரில் நம்ம கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு சேர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டுன்னா வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம மீதி இருக்கிற கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம அந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா மீதி இருக்கிற கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பை நம்ம சேர்த்துட்டு நல்லா ரொம்ப கொரகொரப்பாகவும் நம்ம அரைச்சிடக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் நம்ம அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், அரைச்சிட்டு நானே காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா போதும். நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு நம்ம கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்து அரைக்க வேண்டாம். நமக்கு அந்த பருப்பில் இருக்கிற தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக நம்ம நம்ம முருங்கைக்கீரை வடை தான் நம்ம செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை தேவையான அளவு தண்ணி வீட்டில் போட்டு நான் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மிளகாய் கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி நல்ல சின்ன சைஸுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த மாவோட நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் மிளகாவை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இஞ்சி நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக முருங்கைக்கீரை நம்ம நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, நம்ம அதை ஒன்றா சேர்த்துக்கலாம். பாருங்கள், முருங்கைக்கீரையும் நம்ம சேர்த்துட்டோம். அடுத்ததாக நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கையால் நல்லா கலந்து விட்டு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து பிசைஞ்சு மாவு வந்து ரெடி பண்ணிட்டோம். நமக்கு வந்து இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கணும்.
ஆல்ரெடி நான் வந்து கடாயை எடுத்து வச்சுட்டு ஆயிலும் சேர்த்துட்டேன். நமக்கு மாவுமே ரெடியாக தான் இருக்குது. நமக்கு ஆயிலும் நல்லா சூடாயிருச்சு. நம்ம நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு இது போல் நல்லா அமுத்தி விட்டு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுத்ததாக நம்ம விரல்களால் இது போல் தட்டிட்டு நம்ம ஆயிலில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாகவும் நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இது போல் நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டிட்டு நம்ம விரல்களால் நல்லா தட்டிட்டு நம்ம ஆயிலில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். நமக்கு ஒரு பக்கம் வெந்து வந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இது போல் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நமக்கு ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிருச்சு. நம்ம அந்த டைமில் ஆயிலை இருத்துட்டு நம்ம வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். மீதி இருக்கிற மாவுலேயும் இது போல் நம்ம கொஞ்சமாக எடுத்துகிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிட்டு விரல்களால் நம்ம நல்லா தட்டிட்டு நம்ம ஆயிலில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். நமக்கு ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து வந்துருச்சு. ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அதே பிளேட்லேயே நம்ம ஆயிலை இருத்துட்டு எடுத்து வச்சிடலாம். நம்ம மீதி இருக்கிற மாவுலேயும் இது போல் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு முருங்கைக்கீரை வடை வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இது போல் குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை வடை சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதே போல் இதே அளவுகளை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ செய்கிறப்போ அதோட அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் இது போல் கீரை வடை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.